வணக்கம். இப்போது இந்த வீடியோவில் பாதரச சுத்தி முறையை பார்ப்போம், எப்படி செய்வதென்று. இதற்கு தேவையானது நாட்டு சர்க்கரை தேவையான அளவு, எலுமிச்சம்பழம் தேவையான அளவு, காரமுள்ள வெற்றிலை தேவையான அளவு, சோற்று உப்பு தேவையான அளவு, கல்லுப்பு, மஞ்சள் தூள் தேவையான அளவு, திரிகடுகு சூர்ணம், சுக்கு மிளகு திப்பிலி கலந்த திரிகடுகு சூர்ணம், பாதரசம். இந்த பாதரசத்தை நான் எருமச்சாணியில் நாலு நாள் ஊற வச்சு சுத்தி பண்ணது, அதுவே போதுமானது என்று சித்தர்கள் கூறுகிறார்கள். இருந்தாலும் மருந்துக்கு செய்வதற்காக நல்ல முறையில் செய்ய வேண்டும் என்று இதை மறுபடி சுத்தி செய்கின்றோம். மருந்து நல்லபடியாக முடியும், குற்றம் குறை இருக்காது. முதலில் எலுமிச்சம்பழங்களை நன்றாக பிழிந்து சாறெடுத்து அதை ஒரு மிக்சி ஜாரில் ஊற்றி வெற்றிலையை அதில் போட்டு நன்றாக மிக்சியில் வைத்து அடிக்க வேண்டும். நன்றாக மிக்சியில் அடித்து கூழ் பதத்தில் எடுத்து ஒரு துணியில் ஊற்றி அதை நன்றாக பிழிந்து சாறை எடுக்க வேண்டும். இந்த சாறு ஒரு பாத்திரத்தில் தனியாக, அந்த பிழிந்த பாத்திரத்தில் தனியாக வைத்துக்கொண்டு நாம் சுத்தி பண்ணும்போது ஒவ்வொரு பொருள்களையும் வைத்து அரைக்கும் போது இந்த சாறை ஊற்றி அரைக்க எளிதாக இருக்கும். நன்றாக பிழிந்து சக்கையை தனியாக எடுத்து விட வேண்டும். இப்போது நமக்கு இதில் கால் லிட்டர் சாறு கிடைத்திருக்கிறது. இது அரைக்க போதுமானது. பாதரசத்தை சுத்தி செய்வதற்கு முன் கல்வத்தை நன்றாக கழுவி, குளவிக்கல்லையும் நன்றாக கழுவி துடைத்து சுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். பிறகு பாதரசத்தை கல்வத்தில் ஊற்றி சிதறாமல் ஊற்ற வேண்டும். சிதறாமல் ஊற்றி அதில் தேவையான அளவு சோற்று உப்பை, கல்லுப்பு அதனை போட்டு நன்றாக அரைக்க வேண்டும். கல்லுப்பு மைபோல் ஆகும் வரை அரைத்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போது அதன் நிறம் வந்து கருப்பு நிறமாக மாறும். சோற்றுப்பின் நிறம் ரசத்தோடு கலந்து கருப்பாக மாறும். பாதரசத்துடன் சோற்றுப்பை போட்டு அரைக்கும்போது அதனுடன் எலுமிச்சம்பழம் வெற்றிலை சாறை கலந்த வெற்றிலை சாறை ஊற்றி நன்றாக அரைக்க வேண்டும். அந்த சாற்றில் உப்பு கரைந்து நன்றாக ரசத்தோடு இணைந்து ரசம் சிறு சிறு உருண்டைகளாக மாறும். உப்பினால் நன்றாக அரைத்த பிறகு நாட்டு சர்க்கரை அல்லது மண்டை வெல்லம் போட்டு நன்றாக அரைக்க வேண்டும். அடுத்து மஞ்சள் பொடியினால் அரவை. இப்படி அரைக்கும்போது ரசம் நன்றாக மடிந்து அணுக்கூறுகளாக பிரியும். இப்போது அரைக்கும்போது கல்வத்தில் இடையில் பார்த்தால் அணுக்கூறுகளாக ஆன ரசம் தெரியும். இப்போது திரிகடுகு சூரணத்தினால் அரவை நடக்கிறது. எனக்கு உதவியாக எனது மகள் வழி பேரன் பவுல் எபினேசர் உதவி செய்கிறான். இப்போது அரைக்கும்போது அந்த ரசத்தை பார்த்தீங்கன்னா கல்வத்தில் அணுக்கூறுகளாக தனித்தனியாக பிரிந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக பிரிந்து நிற்கும்.
கடைசியாக திரிகடுகு சூரணத்தில் அரவை நடந்து கொண்டிருக்கிறது. நன்றாக மைபோல் அரைக்க வேண்டும். மீதி இருக்கிற சாரெல்லாம் ஊற்றி அரைத்து நன்றாக அரைக்க வேண்டும்.
நல்லா தர ஐ பார்த்து ஆ கையை ஆ.
தொடர்ந்து இரண்டு மணி நேரம் அரைக்க வேண்டும். திரிகடுகு சூரணத்தில் ரெண்டு மணி நேரம் நன்றாக அரைத்த இந்த கலவையில் அப்படியே கல்வத்தில் தண்ணீரை ஊற்றி நன்றாக கலக்கி கொடுத்து அதன் கசடுகள்லாம் நீங்கும்படியாக வெளியே வடித்து விட வேண்டும். நன்றாக கழுவி சுத்தம் செய்யப்பட்ட அந்த ரசத்தை வலித்து எடுத்து ஒரு துணியில் ஊற்றி ஒரு பாத்திரத்தில் நன்றாக பிழிந்துவிட சுத்தமான ரசம் கிடைக்கும். இந்த ரசத்தை எல்லா மருந்து செய்முறைகளிலும் கலந்து கொள்ளலாம். உப்பு, சர்க்கரை, மஞ்சள் தூள், திரிகடுகு சூரணம், வெற்றிலை, எலுமிச்சம்பழ சார் எல்லாம் விட்டு நன்றாக அரைத்த இந்த கலவையை நான்கு மணி நேரம் அரைத்து நல்ல தண்ணீர் ஊற்றி நன்றாக கழுவி எடுக்க சுத்தமான ரசம் கிடைக்கும். இப்போது அந்த அரைத்த கலவையை தண்ணீர் ஊற்றி நன்றாக கழுவி அதன் கசடுகளை வெளியேற்றப்படுகிறது. அப்படி வெளியேற்றும்போது ரசம் சேர்ந்து வெளியே போய்விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நன்றாக கலக்கி கொடுத்து அதனை அந்த நீரை வெளியேற்ற வேண்டும். உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். ரசம் வெளியேறி விடுகிறதா என்பதை உன்னிப்பாக பார்த்து தெளி அதன் க கலங்கிய நீரை மட்டும் வெளியேற்ற வேண்டும். தொடர்ந்து தண்ணீரை ஊற்றி நன்றாக அலசி அலசி அதன் கசடுகளை டம்ளரினால் மோந்து வெளியே ஊற்ற வேண்டும். இப்போது பார்வைக்கு ரசம் நன்றாக உள்ளே இருப்பது தெரியும். தண்ணீரையெல்லாம் வெளியேற்றிய பிறகு சுத்தமான ரசம் தெளிவாக தெரியும் கல்வத்தில். அதை ஒரு சட்டியில் துணியை விரித்து, வெள்ளை துணியை விரித்து அதில் ரசத்தை ஊற்ற வேண்டும். ஊற்றி ரசத்தை பிழிய வேண்டும். பிழிய அதில் உள்ள மாசுகளெல்லாம் துணியில் நின்று கொண்டு சுத்தமான ரசம் நமக்கு சட்டியில் கிடைக்கும். துணியில் ஊற்றி ரசத்தை பிழியும்போது வெளியே சிந்திவிடாமல் சட்டிக்குள்ளேயே விழும்படியாக பார்த்து பிழிய வேண்டும். ரசம் துணியிலிருந்து முடிப்பிலிருந்து மழை பெய்வது போல் ரசம் கீழே சட்டியில் விழும். இப்படி ஒரு நான்கு முறை ஐந்து முறை செய்து கொள்ள தூய்மையான ரசம் கிடைக்கும்.
இப்போது ரசம் நன்றாக சுத்தி செய்யப்பட்டு விட்டது.
இப்போது ரசம் நன்றாக சுத்தி செய்யப்பட்டு விட்டது.
இதில் உள்ள மாசு நீங்கிவிட்டது.
இதில் உள்ள மாசுக்கள் எல்லாம் நீக்கப்பட்டு விட்டது.
இதில் உள்ள ஏழு சட்டைகள் கலண்டு விட்டது. அப்படி கலற்றாவிட்டால் மலையிலிருந்து குதித்தல், சட்டையை கிழித்தல், பிதற்றல், கிறுக்கு பிடித்து அழைத்தல் போன்ற நோய்கள் இந்த ரசத்தினால் ஏற்படும். ஆகவே சுத்தி செய்தே ரசத்தை உபயோகப்படுத்த வேண்டும். அப்போதுதான் மேற்கூறிய நிகழ்வுகள் நிகழாமல் நல்ல குணத்தை ரசம் கொடுக்கும். இதை எல்லா மருந்துகளிலும் சேர்த்து கொள்ளலாம்.